வணக்கம் koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் சைனி ஸ்டோர் அண்ணன் ஜான் அவர்களின் பேரனும் கூடன்குளம் ஆண்டல் ஜெனிஷா அவர்களின் மகனுமான ஜெய்சன் அன்பு அவர்களின் மகனுக்கு baptism, அதாவது ஞானஸ்நானம் கொடுக்கும் நிகழ்ச்சியானது உலகம் முழுவதும் கொண்டாடும் கிறிஸ்துமஸ் பண்டிகை தினத்தையொட்டி அன்று பகல் பனிரெண்டு மணி அளவில் கூடன்குளம் சிஎஸ்ஐ ஆலயத்தில் ஆலய குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் தலைமையில் ஞான பெற்றோர்கள் முன்னிலையில் உறவினர்கள் சூழ இந்த ஞானஸ்நான பெருவிழா மிக சிறப்பாக நடந்தது. அதைத்தான் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் செல்வோம்.
பரிசுத்த ஆவியினாலே இவனை கழுவி சுத்திகரிக்க வேண்டும் என்று உமது அளவில்லாத இரக்கங்களின் நிமித்தம் எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம்.
ஞானஸ்நானம் பெறும் ஜெய்சன் அன்பின் உறவினர்கள் மற்றும் தாத்தா பாட்டி மற்றும் குடும்பத்தினவர்கள், தெரு நண்பர்கள், சிஎஸ்ஐ ஆலய நண்பர்கள் என அனைத்து நண்பர்களும் கூடியிருக்க இந்த விழாவானது சிஎஸ்ஐ ஆலயத்தில் நடைபெற்றது.
பிறந்தார், இன்று பிறந்தார், பாவம் போக்கவே நம்மை மீட்க.
இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் எங்களது குருவானவரின் மனைவியும் குழந்தையும், அவர்களும் இந்த விழாவை காண வந்திருந்தனர். இப்போது பார்த்து கொண்டிருப்பவர்கள் நமது நண்பர், இவருடைய பெயரும் ராஜேஷ் மற்றும் பிரபு அவர்கள். இவர்களும் திரு ஜான் அவர்களின் உறவினர்கள்.
குழந்தையும் நான் பிசாசுகளின் கிரியை எல்லாவற்றையும் எதிர்த்து விடுவேன் என்றும் தேவனுடைய பரிசுத்த வசனத்தை உறுதியாய் விசுவாசிப்பேன் என்றும் குழந்தை கிறிஸ்தவ குடும்பத்தில் வளரவும் இவன் கிறிஸ்துவை தன் மீட்பராக அறிந்து கொள்ளத்தக்கதாக திருச்சபையின் போதனையிலும் வழிபாட்டிலும் வளர்க்கப்படவும் முயற்சி செய்வீர்களா? ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவியாகிய சர்வ தேவனே, எங்கள் பாவ மன்னிப்புக்காக தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தமது அருமையான விழாவிலிருந்து ஜலத்தையும் இரத்தத்தையும் சிந்தி தம்முடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று கட்டளையிட்டருளினாரே. தேவரீர் சபையின் விண்ணப்பங்களை திருவுள்ளத்தில் கொண்டருளி ஞான பிரமாணமாய் பாவம் போக்கும் ஸ்நானமாக இந்த ஜலத்தை பிரதிஷ்டை பண்ணி இதை இப்பொழுது ஞானஸ்நானம் பெறுகிற இந்த பிள்ளை உம்முடைய கிருபை நிறைவாய் பெற்று தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய விசுவாசமுள்ள பிள்ளைகளாக சபையை சேர்ந்தவர்களாய் என்றைக்கும் நிலைத்திருக்கும்படி எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மூலமாய் அனுக்கிரகித்தருளும். ஆமென்.
இப்போது குழந்தையை குருவானவர் வாங்கி குழந்தைக்கு பெயர் சூட்டி தண்ணீரால் ஞான ஸ்நானமும் வழங்குகின்றார். அந்த நிகழ்ச்சியை தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
ஜேசன் அன்பு. ஜேசன் அன்பு. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே இவரை ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். இவனை கிறிஸ்துவின் அண்டையாக கிறிஸ்துவின் சேர்த்துக் கொண்டு இவன் மேல் சிலுவையை அடையாளத்தில் வைக்கிறோம். சிறுவனாக கிறிஸ்து பற்றிய விசுவாசத்தை இவன் இருபதாக நிறைவேற்றப்படாமல் அவர் கொடியின் உலகத்தின் பாவத்துக்கும் பிசாசுக்கும் விரோதமாய் தைரியமாய் போர் செய்து ஜீவ காலம் கிறிஸ்துவின் உண்மையுள்ள சேவகனும் ஊழியக்காரனும் இருக்க வேண்டும் என்பதும் குறிப்பாக இப்படி சிலுவையை அடையாளத்தில் வைக்கிறோம்.
இத்துடன் ஞானஸ்நான ஆராதனை முடிவுற்று ஞானஸ்நான விழா கால்டுவெல் கன்வென்ஷன் ஹாலில் வைத்து நடைபெற இருக்கிறது. இப்போது குருவானவர்கள் வந்து ஜபித்து பாடல் பாடி இந்த விழாவை ஆரம்பித்து வைப்பார். அதன் பிறகு விருந்தானது நடைபெறும்.
நாமத்தினால் யாவரையும் வாழ்த்துகிறேன். இப்பொழுது நாம் ஒரு பாடலை பாடி வேதம் வாசித்து சில ஆலோசனைகள் அருமையான பெற்றோருக்கு நாம் இதை தொடர்ந்து நாம் இந்த நிறைவு செய்யலாம். தோத்திரம் செய்வேனே ரட்சகனை, தோத்திரம் செய்வேனே. முன்னனை மீதுற்ற சின்ன குமாரனை, முன்னனை மீதுற்ற சின்ன குமாரனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே.
நாற்பத்தி ஏழு. கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது. துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், புறத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டிச் சேர்க்கிறார்.
இயேசு நாமத்தினால் மீண்டுமாக வாழ்த்துகிறேன். நாளிலும் அருமையான அந்த பெற்றோருக்கு ஆசீர்வாதமான சில ஆலோசனைகளை அவருடைய ஜெனிஷா ஷைனியுடைய மாமா தாய் மாமா அவர்கள் யோகராஜ் அவர்கள் இப்பொழுது சில ஆலோசனைகளை ஜெபத்தோடு வழங்குவார்கள்.
யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய சந்நிதி சந்நிதியில் ஞானஸ்நானம் பெற்ற அருமையான குழந்தை ஜெய்சன் அன்புவை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஆண்டவர் அவனை வானத்தின் ஆசீர்வாதத்தினாலும் இந்த பூமியின் ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய பெற்றோர் அருமையான மகன் கிஷோர் சைனி அவர்களை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். ரெண்டு பேருடைய பெற்றோரை உறவினர்கள் வந்திருக்கிற யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். அந்த குழந்தைக்கு நம்ம ஆலோசனை சொல்லி ஒன்றும் புரியாது. அதனால அந்த குழந்தைக்காக ஒரு வாழ்த்துதல். அருமையான ஜேசன் இயேசுவை போல ஞானத்திலும் தேவ கிருபையிலும் மனித தயவிலும் சரீர வளர்ப்பிலும் வளருவதற்காக நான் ஜெபிக்கிறேன். அது மாத்திரமல்ல, சாலமோ தா- சாமுவேல் என்ற பிள்ளையாண்டான் மனிதருக்கும் கர்த்தருக்கும் பிரியமாக நடந்தது போல அருமையான மகனோ ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாக, பெற்றோருக்கு பெரியவர்களுக்கு பிரியமான பிள்ளையாக வாழ்வதற்கு நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான
இப்போது வாழ்த்துரை முடிந்து குருவானவர் அவர்கள் ஜெபிக்க இந்த விழாவானது நிறைவுற்று, ஒருபுறம் விருந்தும் மறுபுறம் வாழ்த்த வந்தவர்கள், பரிசு வழங்க வந்தவர்கள் மேடைக்கு வந்து போட்டோவும் புகைப்படமும் குழந்தை மற்றும் குழந்தையின் பெற்றோருடன் இணைந்து எடுத்துக்கொள்வார்கள். இது போன்ற விழா இப்போதுதான் கூடன்குளத்தில் முதன்முறையாக நடைபெறுகிறது என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து நமது சிஎஸ்ஐ குருவானவர் அவர்கள் இறுதியாக ஜபம் செய்து இந்த விழாவினை முடித்து வைக்கிறார்கள். இனி விருந்துக்காக ஒரு தனி ஜபம் செய்து விருந்தானது ஒருபுறம் நடைபெறும், விழாவானது மேடையில் நடைபெறும். வாருங்கள் பார்க்கலாம். இதோ விருந்தை ஆசீர்வதித்து ஜெபம் செய்கிறார். இனி விருந்தானது இந்த கன்வென்ஷன் காலில் தொடர்ந்து நடைபெறும். இது போன்ற ஞானஸ்நான விழாக்கள் கூடன்குளத்தில் கிறிஸ்மஸ், ஈஸ்டர் மற்றும் புது வருட பண்டிகையின் போது நடைபெறும். சிறிய அளவில் தொடர்ந்து வீட்டில் வைத்து விருந்து நடைபெறும். ஆனால் திரு ஜான் அவர்கள் இந்த விழாவை பெரிதாக நடத்த வேண்டும் என்ற காரணத்தினால் ஆலயத்தில் வைத்து விருந்தும் ஆரா தனி ஆராதனையுமாக நடத்தியிருக்கிறார்கள். இப்போது ஞான பெற்றோர் ஞானஸ்நான நாயகன் ஜேசன் அன்பிற்கு தங்க சங்கிலி பரிசளித்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நமது கூடல் டிவியிலும் இது போன்ற ஞானஸ்நான விழா வெளியிடுவது இதுதான் முதல் முறை. இவர்களின் திருமண வீடியோவும் ஒரு வருடத்திற்கு முன்பதாக நமது கூடல் டிவியில் பதிவு செய்திருக்கிறேன். பார்க்காதவர்கள் அந்த திருமண விழாவையும் பாருங்கள். இனி தொடர்ந்து இசையோடு இந்த விழா முழுவதுமாக பாருங்கள். இடையிடையே வருகிறேன். தொடர்ந்து நமது நெல்லை ராஜேஷ் அவர்கள் குடும்பத்தினர் தங்க சங்கிலி பரிசளித்து ஞானஸ்நான நாயகன் ஜேசன் அன்புவை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இப்போது விருந்தானது கன்வென்ஷன் ஹாலின் ஒரு புறம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அருமையாக ஃபேமிலியாக உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு ஏற்ற வசதியாக வட்டமான மேஜைகள் அமைக்கப்பட்டு அந்த விருந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. Mutton biryani, pepper chicken, carrot halwa மற்றும் பாயாசம், ஐஸ்கிரீம், தயிர் சாதம் போன்ற அனைத்து பதார்த்தங்களும் மிகவும் அருமையாக இருந்தன. விருந்தும் சிறப்பாக இருந்தன. அனைவரும் ரசித்து ருசித்து சாப்பிட்டுவிட்டு ஞானஸ்நான நாயகன் ஜேசன் அன்புவை வாழ்த்த மீண்டும் மேடைக்கு வருவார்கள்.
அன்பான இயேசுவே, அழகான இயேசுவே, உம்மோடு வாழவே என்னுள்ளம் ஏங்குதே. அன்பான இயேசுவே, அழகான இயேசுவே, உம்மோடு வாழவே என்னுள்ளம் ஏங்குதே. உலகமே மாயை, உன் அன்பு போதுமே. உன்னதரே உம்மை காண உள்ளம் ஏங்குதே. உலகமே மாயை, உன் அன்பு போதுமே. உன்னதரே உம்மை காண உள்ளம் ஏங்குதே. உன்னதரே உம்மை காண உள்ளம் ஏங்குதே. ஆ, உன்னதரே உம்மை காண.
இப்போது மீண்டும் விழா மேடைக்கு வருகிறோம். உறவினர்கள் வாழ்த்த வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், தொடர்ந்து இசையோடு. இப்போது ஞானஸ்நான நாயகனை வாழ்த்தி கொண்டிருப்பவர் நமது கூடன்குளம் பிரமுகர் தொழிலதிபர் திரு பி எஸ் பி ரத்னசாமி அவர்கள், அன்பு நண்பர்.
உள்ளம் ஏங்குதே.
இப்போது கூடன்குளம் பிரபாத் ஸ்டோர் குடும்பத்தினர் ஞானஸ்நான நாயகனை வாழ்த்தி பரிசளித்துக் கொண்டு இருக்கின்றார்கள்.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீ சுனையாகவே கவிநூறு பாடுவே. மேகமாய் பொழியும் அருளும் நீ,
இப்போது ஞானஸ்நான நாயகன் ஜேசன் அன்புவின் தந்தையின் நண்பர் ஒருவர் இப்போது ஜேசன் அன்பிற்கு தங்க சங்கிலி பரிசளித்து கொண்டிருக்கின்றார்.
நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ, மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ, தினந்தோறும் வாழ்த்துவே. சுகராகம் நீ இயேசுவே, உன்னாமம் போற்றுவே. தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவே.
இப்போது ஞானஸ்நான நாயகனை பரிசளித்து வாழ்த்த வந்திருப்பவர் நமது சேகர கமிட்டியின் முன்னாள் பொருளாளரும் ஆசிரியருமான திரு வில்சன் அவர்கள் குடும்பத்தினர் மற்றும் அவர்களுடைய தம்பி கில்சன் போலீஸ் அவர்கள் குடும்பத்தினர் இணைந்து இப்போது வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு கூட்டத்தையும் சத்தத்தையும் கேட்டு ஜேசன் அன்பு சற்று மிரண்டு விட்டார். அவரை சமாதானப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
உந்தன்
இப்போது ஞானஸ்நான நாயகனை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நமது மாப்பிள்ளை திரு ஆண்டனி தாஸ் உடற்கல்வி ஆசிரியர் அவர்கள் குடும்பத்தினர் இப்போது வாழ்த்திவிட்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
தோளில் சாயும் நேரம் என்னை மறக்கிறேன். உந்தன் மூச்சில் இணையும் போது என்னை துறக்கிறேன். அன்பின் சிறகில் நாளும் நானும் விடியல் காணுவேன். அழகின்
இப்போது ஞானஸ்நான நாயகனை வாழ்த்த வந்திருப்பவர் கூடன்குளம் திரு ஜெய்பால் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர். இந்த வீடியோ அருமையாக வர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அப்படி வந்திருக்கிறதா என்று அவர்தான் பார்த்து சொல்ல வேண்டும்.
இமையில் இனிதாயதிலும் புதிதாய் தோன்றுவேன். நீயே எந்தன் ஜீவன், நீ நீயே எந்தன் ஆற்றல், நீயே இல்லை என்றால் எனது உலகம் இல்லை.
இப்போது ஞானஸ்நான நாயகனை வாழ்த்த வந்திருப்பவர்கள் சென்ற முறை வாழ்த்திய திரு ஜெயபால் அவர்களின் அண்ணன் நமது அத்தான் திரு பாம்பே குமார் அவர்களும் அவருடைய மனைவி கூடன்குளம் பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர் திருமதி சுதா குமார் அவர்களும் இப்போது ஜேசன் அன்புவை வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்.
சுகராகம் நீ இயேசுவே, உம் நாமம் போற்றுவேன். தெவிட்டாத நீர்ச்சுனையாகவே
இறுதியாக ஆண்டனியின் அன்பு நண்பர்கள் வாழ்த்த வந்திருக்கின்றார்கள். இப்போது அவர்கள் வாழ்த்தி புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
கவிநூறு பாடுவேன்.
இப்போது பேசிக்கொண்டிருப்பவர் நமது அன்பு நண்பர் முருகன் அவர்களும் ஜேசன் அன்புவின், அதாவது ஞானஸ்நான நாயகனின் தாத்தாவும். தொடர்ந்து இறுதி பந்தியானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. என்ன நேயர்களே, இந்த ஜேசன் அன்பின் ஞானஸ்நான நிகழ்ச்சி வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜேசன் அன்புவையும் நீங்கள் வாழ்த்துங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.